எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டீங்க, பவர் ப்ரோ சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து கொடுத்து வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பார்க்க போகிறது நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோ அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி நாலு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும்தாங்க வருது. டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி இது வரைக்கும் சேத்துல இறங்காத வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் மட்டும் அவைலபிள் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேலர் யூசேஜுக்கு நல்ல உங்களுக்கு சூட்டபுளான வண்டிங்க. இந்த டிராக்டருக்கு நீங்கள் லோனும் அவைலபிள் இருக்குங்க. லோனு வேணாலும் லோன் பண்ணித்தரோம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தி ரெண்டு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.